கங்கா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ஆம்பளை பையனுக்கு இத்தனை தடவை ஃபோன் அடிக்கணும்னு என்ன இருக்குது, இந்த யமுனா வந்து நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரிகிட்ட சொல்லவே காவேரிக்கு எல்லாமே புரியுது. இருந்தாலும் யமுனாவை எல்லார் முன்னாடியும் திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இல்லைக்கா அந்த மாதிரிலாம் இருக்காது, இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தவங்க பேசாமல் போயிட்டா நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்போம்ல, அந்த மாதிரி தான் யமுனா வந்து ட்ரை பண்ணியிருக்கா. அந்த மாதிரி நிவின் வந்து யமுனா மேலே கோவமாக இருந்ததுனால அடிக்கடி ஃபோன் பண்ணியிருக்கா, வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சமாளித்து விட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு யோசிச்சு பார்க்குறாங்க, கண்டிப்பாக கங்காக்கா சொன்னது கரெக்டு தான். இந்த மாதிரி ஒருத்தவனுக்கு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணியிருக்கான்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீட்டில் வச்சு அவளை பேசக்கூடாது, அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம யமுனாட்ட எல்லா விஷயத்தையும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. அடுத்த நாளும் ஆகுது. உடனே போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு யமுனாவை கூப்பிட்றாங்க. யமுனா உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் வாரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட கங்காவுமே வந்து கவனிக்கிறாங்க. இவ இதை பற்றி தான் கேட்க போகிறா, சரி கேட்கட்டும்னு சொல்லிட்டு கங்காவும் ஒன்றும் கண்டுக்கிறாம இருந்துடுறாங்க. யமுனாவும் வெளியே வர்றாங்க. இங்கே வச்சு இல்லை, வா எங்கள் வீட்டுக்கு போகலாம், உன்கிட்ட ஒன்று காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு இந்த ராகினி இவளை எதுக்கு இப்போ இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது காவேரி ரூம்குள்ளே போய் ரூம் அடைச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு அவள் ஏதோ ஒரு விஷயம் போல், நம்ம சைடாக ஒட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியும் கதவு பக்கத்தில் நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த காவேரி கேட்குறாங்க, யமுனா எனக்கு ஒன்று தெரிஞ்சாகணும், உன்கிட்ட ஒன்று காட்டுறதுக்காக நான் கூட்டிகிட்டு வரல, உன்கிட்ட ஒன்று கேட்கணும், அதுக்காக தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். அங்கே வச்சு கேட்டால் எப்படியும் பிரச்சனையாகும், கங்காக்கா உன்னை அடி வெளுத்துரும், அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்ல உடனே யமுனாக்கு புரிஞ்சிருது, அக்கா வந்து இப்போ நம்மக்கிட்ட நிவினை பற்றி தான் கேட்க போகிறான்னு, எதுக்கும் நம்ம தைரியமாக பதில் சொல்லுவோம்னு சொல்லிட்டு சொல்ல இந்த காவேரி கேட்குறா, அக்கா கிட்ட எதையுமே மறைக்காத, நீ உண்மையை சொல்லு, நீ நிவினை லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டதுக்கு உடனே இவங்க பேசாமல் இருக்காங்க. என்ன கா என்ன யமுனா ஒன்றுமே சொல்லாமல் இருக்க, நீ எதனால என்கிட்ட சொல்லு, உண்மையை சொல்லு, நீ இத்தனை தடவை அவனுக்கு கால் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, ஒரு வயசு பையனுக்கு இத்தனை தடவை நீ கால் பண்ணுவியா, என்கிட்ட பொய்லாம் சொல்லாத, நேற்று நீ சொன்னது பொய் தான்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நான் அக்கா இருந்ததுனால தான் எதுவும் சொல்ல முடியாமல் போயிடுச்சு, இப்போ சொல்கிறியா இல்லையான்னு கேட்க உடனே யமுனாவும் ஆமாக்கா நான் வந்து நிவினை லவ் பண்ணுறேன், ஆனால் எப் இப்போ இல்லை, நீ வந்து நிவினை லவ் பண்ண பார்த்தியா, அதுக்கு முன்னாடி இருந்தே நான் தான் அவரை லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் நீ வந்து லவ் பண்ணவும் அவரும் உன்னைய லவ் பண்ணதுனால நான் வந்து என்னோடய காதலை அவர்கிட்ட சொல்லாமையே நான் வச்சுட்டேன். ஆனால் இப்போ தான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அதனால தான் நான் வந்து அவரே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன்க்கா, எனக்கு நிவினை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. பட்டுன்னு உடச்சிடுறாங்க. உடனே காவேரிக்கு அதிர்ச்சி தாங்க முடியலை. இது வந்து நிவினுக்கு தெரியுமான்னு கேட்க, எனக்கு தெரியாதுக்கா, ஆனால் நான் பேசுகிறத வச்சு அவர் புரிஞ்சுக்கிருப்பார், ஆனால் கண்டிப்பாக அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல, எப்படி நீ சொல்கிற, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவர் சொன்னாரா அப்படின்னு கேட்க, இல்லைக்கா எனக்கு தெரியும், கண்டிப்பாக அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிருவார், உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ராகினி தான் அவர் பின்னாடி சுற்றிக்கிட்டு தெரிஞ்சா, அவளுக்கும் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் எங்களுக்கு எந்த தடையும் இல்லை. ஓ அதனால தான் ராகினிக்கு வந்து கல்யாணம் ஆகும்போது நீ தடுக்காமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தியா, இப்போ தான் எனக்கு காரணம் புரியுது அப்படின்னு காவேரி கேட்க, இப்போ இந்த வயசில் உனக்கு இதெல்லாம் தேவையா யமுனா, நீ படிக்கிற வேலையை பார்க்கலாம்ல, காதல் வந்து இப்போ எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, அம்மா உன் மேலே பெரிய நம்பிக்கை வச்சிட்ருக்கு, நீ கலெக்டர் ஆகணும்னு, நீ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, எனக்கு தெரியும்க்கா, என்னைய கோச்சிங் கிளாஸஸ்க்கு சேர்த்து விட்டது கூட நிவின் தான், நான் அவருக்கு யாருக்காக இல்லைனாலும் அவருக்காகவாது கலெக்டர் ஆகுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு, ஓ குடும்பத்தில் உள்ளவங்க இத்தனை பேருக்கு இல்லாமல் நிவின்காக நீ கலெக்டர் ஆக போறியான்னு கேட்க, கண்டிப்பாக்கா என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காரு, நான் அவருக்காக கண்டிப்பாக கலெக்டர் ஆகுவேன், கலெக்டர் ஆகி அவரை கல்யாணம் பண்ணுவேன் பாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவ இவ்வளவு தான் இருக்காளேன்னு சொல்லிட்டு இவகிட்ட பேசி இனிமேல் ஒன்றுமே இது பண்ண போகிறதில்ல, நம்ம நிவின்கிட்ட தான் அடுத்த கட்ட பேச்சு வார்த்தை நடத்தணும்னு நினச்சி காவேரி யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே இந்த ராகினி ஒட்டு கேட்டுட்டு, ஓ அப்படியா, அக்காவும் தங்கச்சியும் மாற்றி மாற்றி இவனை லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, அதனால தான் இவன் வந்து காவேரிக்கு கல்யாணம் ஆகியும் என்னைய கல்யாணம் பண்ணாததுக்கு காரணம் யமுனா தானா, அது எப்படி இவளுகளுக்கு ஃபுல்லாக இவனை நிவினையே பிடிக்குது, மாற்றி மாற்றி நிவினையே லவ் பண்ணிகிட்டு இருக்காளுங்க, நம்ம அவனோட அத்தை மக நம்மளையே கட்டலை இவன், இவன் எப்படி யமுனாவை கட்டுறான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்துடுறாரு டக்குன்னு. விஜய் வரவும் அப்படியே கேஷுவலாக நடக்கிற மாதிரி நடந்து போகிறாங்க. என்ன அந்த பொண்ணு நம்ம வீட்டு நம்ம கதவுக்கிட்ட நின்று ஒட்டு கேட்டுட்டு போகுது அப்படின்னு இவர் நினச்சிட்டு உள்ள ஏன் இவ அடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கதவை தட்டுறாங்க. கதவு தட்டுற சத்தம் கேட்டு காவேரி வந்து பேச்செல்லாம் நிப்பாட்டிடுறாங்க. கண்டிப்பாக விஜயா தான் இருக்கும், நீ எதுவும் சொல்லிக்கிறாதுன்னு சொல்லிட்டு டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. ஏங்க வந்துட்டீங்களா அதுக்குள்ளே அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நீ இந்நேரத்தில் டோரை என்ன சாத்திட்டு என்ன பண்ணுற, யமுனாவை பார்த்துட்டு நீ எப்போ வந்த, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்க உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அக்கா என்ன ஏன் இவ ஒரு மாதிரியா இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, என்னடி நீ சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைக்கா நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கிளம்பிடுறாங்க. ஏன் அவன் அவன் முகமே ஒரு மாதிரி இருக்குது, நீ எதுவும் திட்டுனியா அவளை அப்படின்னு கேட்டதுக்கு, திட்டாமல் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஃபோனே வச்சிட்ருக்காளாம், அக்கா பிடுங்கி ஃபோனை பிடுங்கி செக் பண்ணதுக்கு நிவின்க்கு அத்தனை தடவை கால் பண்ணியிருக்கான், அதை பார்த்துட்டு குடும்பமே ஷாக் ஆகி போயிருக்கு, அம்மா வேறு யமுனாவை அடிச்சிட்டாங்க, அதனால தான் அப்படி பேய் அறைஞ்ச மாதிரி இருக்கா, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு உடனே விஜய், ஏன் நிவின்க்கு அத்தனை தடவை கால் பண்ணா என்ன, அதுக்கே ஏன் அப்படி அடிச்சிங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அவ அவரோட இவளுக்கு என்னங்க பேச்சு, தேவையில்லாமல் எதுக்கு ஒருத்தவருக்கு இத்தனை தடவை கால் பண்ணணும், படிக்கிற வயசில் இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்காக படிக்கிற வயசில் லவ் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா, எனக்கு எல்லாமே தெரியும் காவேரி அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நாள் நானுமே வந்து நிவினையும் காவேரியையும் சேர்ந்து பார்த்தேன், ஆனால் இப்படி லவ் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் சரி இந்த வயசில் எல்லாமே சகஜம் தானேன்னு சொல்லிட்டு நானும் பேசாமல் விட்டுட்டேன். ஆனால் நான் அடிக்கடி நான் மாடியில் நிற்கும்போது நான் யமுனாவை நோட் பண்ணுவேன். அவள் வந்து வெளியே வருவாள் மொபைல் எடுத்துகிட்டு திருட்டுத்தனமாக அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். யார்கிட்டயோ பேசுவாள் கொஞ்சம் நேரம், அதுக்கப்புறம் உள்ளே போயிடுவா. இல்லைன்னா ஃபோனே பார்த்துட்டு இருந்துட்டு அப்புறம் உள்ளே போயிடுவா. நான் அப்போவே கெஸ் பண்ணேன் ஏதோ ஒரு லவ் மேட்ரு போலன்னு. ஆனால் நிவின்னா தான் இருப்பார்னு எனக்கு தெரியாது. அது எப்படி நிவின் வந்து இந்த பொண்ணை லவ் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல, ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, உடனே விஜயும் அவர் தான் உன்னைய லவ் பண்ணிகிட்ருக்காரே, மறுபடியும் எப்படி யமுனாவை லவ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஹலோ இப்போ என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் பழைய கதை அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் கிடையாது, பழைய கதையெல்லாம் கிடையாது, எப்போவுமே காவேரியை தான் அவர் நினச்சிட்டு இருப்பார், எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல, ஏன் அவர் உங்ககிட்ட சொன்னாரா என்னை இன்னும் லவ் பண்ணிகிட்ருக்கேன்னு அப்படின்னு சொல்ல, சொல்லத்தான் செய்யணுமா என்ன, அதான் நீ போகிற வரும்போதெல்லாம் வந்து உன்னைய அப்படியே செத்து போகிற மாதிரி பார்க்குறாரு, பாவம் ஆனால் நிவின் தெரியுமா, உங்கள் ரெண்டு பேர் லைஃப்குள்ளேயும் நான் வந்து உங்கள் வாழ்க்கையவே நான் கெடுத்துட்டேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ நிஜமாவே உனக்கு தோணலையா, அந்த பணம் மட்டும் தொலையாமல் இருந்திருந்தா இந்நேரம் நீ நிவினை லவ் பண்ணி இந்நேரம் மறுபடியும் கல்யாணம் பண்ணியிருப்பீல, உங்கள் ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சு இந்நேரம் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. இடையில விஜய்னு ஒருத்தன் வந்ததுனால உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையும் இப்படி இது பண்ணி போய் கிடக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே காவேரி வாய் திறக்காமல் இருக்காங்க. சரி விடு காவேரி, இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மாதம் தானே, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, அதுக்கப்புறம் நீ நிவினே கல்யாணம் பண்ணிக்கலாம், நாம தான் அக்ரிமெண்ட்லாம் முடிஞ்சிடும்ல அப்படின்னு சொல்ல, காவேரி அப்படியே பார்க்குறாங்க. அப்போ கண்டிப்பாக நான் போகத்தான் போகிறேனா அப்படின்னு கேட்க, உடனே ஆமாம் அக்ரிமெண்ட் முடிஞ்சிட்டா தான் நீ போயிடுவியே அப்படின்னு சொல்ல, உடனே நான் போயிட்டாலும் அவரை கல்யாணம் பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியுமா, நான் அவரையெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டேன், அப்போ நீ என்ன பண்ணுவ, தனியாக இருக்க போறியா அப்படின்னு கேட்க, உடனே இவங்களும் ஆமாம் நான் எங்கள் அம்மாவோட தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நீ என் கூடயே இருக்கலாமே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே தான் நினைக்கிறாரு. ஆனால் வெளியே சொல்ல மாட்டுறாரு அதையும். அது எப்படி நிவின் வந்து நீ எப்படா அக்ரிமெண்ட் முடிச்சுட்டு வருவேன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவரை நீ இப்பெல்லாம் ஏமாற்றாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னோடய வாழ்க்கையில் நீங்கள் இப்படி தேவையில்லாமல் தலையிடாதீங்க, அக்ரிமெண்ட் வரதான் நீங்கள் எனக்காக யோசிக்கணும், அதுக்கப்புறம் என்னை பற்றி நீங்கள் யோசிக்கவே கூடாது, இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன கேட்குறதுக்காக வந்த சொல்லு அப்படின்னு கேட்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா, நான் வந்து நிவின்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கே என்கிட்ட கேட்டுட்ருக்க, நீ தாராளமாக பேசலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை ராகினி வீட்டை விட்டு வெளியே இருக்கும்போதே நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக மீட் பண்ணி பேசுகிறோம்னு சொல்லிட்டு ஒரு கலகத்தை இழுத்தா, இப்போ வீட்டுக்குள்ளே வேற இருக்கா, நாங்கள் மீட் பண்ணுறது தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அதனால் நீங்கள் கொஞ்சம் கூட வர முடியுமான்னு கேட்க, உடனே இவரும் அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க, இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க நீங்கள், இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸு, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நான் எதுக்கு அப்படின்னு யோசிக்கிறேன்னு சொல்ல, இந்த மாதிரி கேவலமாலாம் பேசாதீங்க, இப்போ எங்கள் ரெண்டு பேருக்குலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்களோட வர்றதா இருந்தால் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, காவேரி சொன்னால் அதை மறுக்க முடியுமா, நான் வாரேன் உங்களுடைய அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பின்னாடியே போய் கார் எடுக்கிறாரு.
உடனே நிவின்க்கு கால் பண்ணுறாரு. என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நிவின் கால் பண்ணி இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லணும்ல, அதுக்காக தான். ஓ நிவின்ட்ட அப்போ நீங்கள் பேச்சுவார்த்தையில் தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அப்புறம் பின்ன என்னோடய ஒய்ஃபோட முன்னாள் காதலர் அப்போ வந்து நாங்கள் டச்சில் இருக்கணும்ல அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஓவராகவே பேசுகிறீங்க, என்னை கடுப்பேற்றாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, நீ மட்டும் என்னை எத்தனை தடவை கடுப்பேற்றிருக்க, வெண்ணிலாவோட சேர்த்து வைக்க போகிறாங்களாம்ல, எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறீங்களோ நீங்கள் அப்படின்னு கேட்க, ஆமாம் நீங்கள் வந்து இன்னும் தானே வெண்ணிலாவை நினச்சிட்ருக்கீங்க, அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு காவேரி சொல்ல, நான் அப்படி உங்ககிட்ட சொன்னேனா அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ இல்லையா, வெண்ணிலாவை மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்ல, ம் மறந்துட்டான்னு சொல்ல முடியாது, நினச்சிட்ருக்கேன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல, ஆனால் நான் வந்து ஓப்பனாக சொல்லுவேன், நான் நிவினை எப்பயோ மறந்துட்டேன், எனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சோ அப்பயே நான் நிவினை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, ஓ நிஜமாவா, அப்போ வந்து நீங்கள் என்னைய புருஷனாகவே ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்ல, புருஷனாக ஏற்றுக்கிட்டேன்னு சொல்ல முடியாது, ஏற்றுக்கிறலன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல, இங்கே என்கிட்டேவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, சரி நான் வந்து இவருக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டேன், வந்துடுறேன்னு மெசேஜ் போட்டிருக்காருன்னு சொல்ல, ஓ வாட்ஸ்அப்பில் வேறு பேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் பேசிக்கிறோம்ல அப்படின்னு சொல்ல விஜய் அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடுறாங்க. இவங்களும் வந்துடுறாங்க. என்ன பாஸ் என்னைய ஏதோ பேசணுன்னு வர சொன்னீங்க அப்படின்னு கேட்க, உடனே காவேரி அப்படியே இதாக பார்க்குறாரு நிவின். ஹலோ ஹலோ உங்கள் ஃபீலிங்ஸ்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, நான் ஒன்றும் உங்களை பார்க்க வர சொல்லல, காவேரி தான் உங்கள்கிட்ட பேசணுன்னு வர சொன்னான், நான் அப்படி போய் ஓரமாக நிற்கிறேன், என்ன காவேரி நான் போய் அங்கே ஓரமாக நிற்கவா அப்படின்னு கேட்டு வம்புழுக்கிறாரு. பேசாமல் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ ஓகே நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவர் போய் ஓரமாக நின்றாரு. ம் ஒரு நிமிஷம் காவேரி கொஞ்சம் அந்த பக்கம் நிற்க முடியுமா, நான் நிவின்கிட்ட கொஞ்சோண்டு பேசிக்கிறேன்னு சொல்ல, என்ன பேச போகிறீங்க அப்படின்னு கேட்க, அது எங்களுக்குள்ள ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து என்னன்னு கேட்குறாரு. உடனே பேச வர சொன்னது காவேரி தான், ஆனால் அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், காவேரிட்ட நீங்கள் இப்பயே பேசி எல்லாத்தையும் முடிச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து இன்னும் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு அப்புறம் அவள் ரெடி ஆகுவா, ஏன்னா அவள் இப்போ இடையில என்னை கல்யாணம் பண்ணதுனால கொஞ்சம் குழம்பி போயிருக்கா, அதனால் நீங்கள் இப்போவே தெளியாக தெளிவாக இது அக்ரிமெண்ட் கல்யாணம் எல்லாமே எனக்கு தெரியும், நீ ஒழுங்காக இந்த அக்ரிமெண்ட் கல்யாணத்தெல்லாம் முடிச்சுட்டு என் கூட வர்ற வழியை பாரு, இந்த மாதிரி நீ எல்லாமே சொல்லி வச்சுருங்க, அப்போ தான் அவள் கொஞ்சம் இதாகுவான்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அதுக்கப்புறம் அவள் என்ன முடிவெடுப்பாளோ எனக்கு தெரியலை, இப்போயே நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்துருங்க அவளுக்குன்னு சொல்லிட்டு, ஓகே நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்கன்னு சொல்லிட்டு இவர் போய் ஓரமாக ஒதுங்கி நின்றாரு. உடனே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பேசுகிறாரு காவேரிட்ட, நான் உங்ககிட்ட ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உடனே ஆ என்ன சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, இல்லை ஃபஸ்ட்டு நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி யமுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யமுனா என்ன நீயும் குமரன் மாதிரி நீங்களும் யமுனாவும் லவ் பண்ணுறீங்களான்னு கேட்க போறியா அப்படின்னு கேட்க, உடனே ஆமாம் அதை பற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் எப்படி அவளை போய் லவ் பண்ணுவேன், யமுனாவை நான் வந்து அப்படிலாம் நினச்ச கூட பார்த்தது கிடையாது. எனக்கு இருக்கிறது ஒரே லவ் தான் எப்போதுமே எப்போதுமே என் காவேரி மட்டும் தான் என் மனசுக்குள்ளே இருக்கிறான் இப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி அது முடிஞ்சு போனது நிவின், என்னையை பற்றி இனிமேல் நீங்கள் பேசாதீங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ள இனிமேல் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன காவேரி இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க உடனே காவேரி சொல்கிறாங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு தான் தெரியும்ல, அது ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம்னு எனக்கு நல்லாவே தெரியும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்ல, உடனே காவேரி அது அக்ரிமெண்ட் கல்யாணம் இருந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் புருஷன் ஒருத்தவர் இருக்கார், அவர் தான் எனக்கு கடைசி வரை அவர் தான் எனக்கு புருஷன் அப்படின்னு சொல்ல, இங்கே இரு காவேரி நீ வீணாக குழப்பிக்கிறாத, இப்போ தான் விஜய் சொன்னார் நீ ரொம்ப குழப்பத்தில் இருக்க, இந்த மாதிரி இடையில அந்த கல்யாணம் நடந்ததுனால, அதனால தெளிவாக பேசிருங்கன்னு அவர் சும்மா சொல்லலை, இதனால தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நீ ரொம்ப குழம்பி போய் அந்த காலத்து பொண்ணு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காத, ஏதோ தப்பு நடந்துருச்சு, குமரன் தப்பு பண்ணதுனால நீ இந்த வலையில் சிக்கிட்ட, இந்த மாதிரி பணம் தேவைப்பட்டதுனால இப்படி கல்யாணம் பண்ணிட்ட, அவ்வளோதான், உங்களுக்குள்ளே எதுவுமே நடக்கலைல்ல, மறுபடியும் எதுக்கு தேவையில்லாமல் இப்படி பேசிகிட்டு இருக்க, பழங்காலத்து கிழவி மாதிரி பேசிகிட்டு இருக்காத, நீ வந்து விஜயை விட்டுட்டு கண்டிப்பாக வரணும், நான் உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் நான் இன்னும் சென்னைக்கு சென்னையை விட்டு கொடைக்கானல் போகாமல் கூட இருக்கேன், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. நிறுத்துறீங்களா, தேவையில்லாமல் பேசாதீங்க, இந்த மாதிரி எண்ணம் எனக்கு சுத்தமாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திரும்பி பார்த்துக்கிறாங்க. விஜய் அப்படியே கேஷுவலாக அவர் பாட்டுக்கு ரெண்டு பேரையும் பார்க்காம திரும்பி அந்த பக்கம் பார்த்து நிற்கிறாங்க. மறுபடி நிவினை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது, நான் உங்க கூட வருவேன்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துறாதீங்க, எனக்கு எப்போவுமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்ப விஜய் விஜயை பார்க்குறாங்க. விஜயை பார்த்துட்டு திரும்ப நிவினை பார்க்குறாங்க. அவர் அவரோட கண்ணை பார்த்தே இவரால் பேச முடியலை. அடிக்கடி விஜயை திரும்பி திரும்பி ஒரு நூறு தடவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க விஜயை திரும்பி. அவருக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே நிவின் பார்க்குறாரு, நிஜமாவே இப்போ நீ என்னோட காவேரி தானா, இனி வந்து விஜயோட காவேரியாகவே மாறின மாதிரி எனக்கு தெரியுதுன்னு சொல்ல, அப்படிலாம் கிடையாது, நான் உங்களோட காவேரியும் கிடையாது, விஜயோட காவேரியும் கிடையாது, எனக்கு இந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சாலும் ஆனால் உங்கள் கூட நான் வந்து வாழ போகிறதும் இல்லை, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், உங்களுக்கான துணையை ஃபஸ்ட்டு தேடிக்கோங்க, நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் என்னை மறப்பீங்க, நீங்கள் தயவு செஞ்சு அந்த வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவருக்கு அப்படியே மூஞ்செல்லாம் செத்து போயிடுது. அப்பையும் விஜயை திரும்பி பார்த்துட்டே தான் பேசுகிறாங்க. நிவினை பார்க்காம விஜயவே பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் என்னமோ திரும்பி தான் இருக்கார். உடனே நிவின், விஜய் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் வர்றாரு. என்ன பாஸ் பேசிட்டீங்களா, எல்லாத்தையும் புரிய வச்சிட்டிங்களா அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் எங்கே புரிய வைக்க, அவள் தான் எனக்கு புரிய வச்சுட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்ல, என்ன சொல்கிறீங்க நீங்கள், என்னமோ அவள் இந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சேர்ந்துருவாங்கிற மாதிரி சொல்கிறீங்க, ஆனால் அவள் வந்து மூச்சுக்கு முந்நூறு தடவை விஜய் விஜய்னு உங்கள் பேரை தானே சொல்கிறா, இப்போ என்கிட்ட நின்று பேசுனது சும்மா வாயால் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்தா, அப்போ பார்த்த பார்வையெல்லாம் உங்களே தானே பார்த்துட்டு இருந்தா, எனக்கு பார்க்கும்போதே தெரியுதே அவள் வந்து என் மனசில் அவள் மனசில் இப்போதைக்கு நிவின் துளி கூட ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை அப்படின்னு நல்லாவே தெரியுதே, விஜய் தான் இப்போ ரொம்ப வலிகிற மாதிரி இருக்கு அவன் மனசுக்குள்ளே. உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன பாஸ் அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு இல்லை நான் அந்த சைடு நின்றதுனால அவள் என்னைய திரும்பி திரும்பி பார்த்துருப்பா, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை பாஸ் எனக்கு தெரியும், என் காவேரியை பற்றி எனக்கு தெரியாதா, அவள் எந்த நேரம் எப்படி ஃபீல் பண்ணுவானே எனக்கு நல்லாவே தெரியும். அவள் முன்ன உள்ள காவேரி இல்லை, முன்ன உள்ள காவேரியில் ஒரு பர்சன்டேஜ் கூட நான் இப்போ அவளை பார்க்கவே இல்லை. அவள் மூச்சுக்கு முந்நூறு தடவை விஜய் அவர் நிற்கிறாரு அவர் நிற்கிறாரு அவருக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த பார்வை ஃபுல்லாக உங்களை தானே பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்ல, இல்லை அப்படிலாம் இல்லை நிவின் அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்னமோ அக்ரிமெண்ட் முடிஞ்சோடனே இவளை அனுப்பிடலான்னு நீங்கள் நினச்சிட்ருக்கலாம், ஆனால் இவள் கண்டிப்பாக உங்களை விட்டு வரமாட்டான்னு தான் எனக்கு தோணுது. எனிவே நீங்கள் வந்து சேர்ந்துட்டீங்க, நீங்கள் காவேரியை கல்யாணம் பண்ணிட்டீங்க, இப்படி முன்னாள் காதலரை பார்க்க ஒரு புருஷனை கூட்டிகிட்டு வந்து இப்படி விடுவாரா? இதுலேருந்தே தெரியுது நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளவு அழகான மனுஷன், உங்கள் குணம் எப்படின்னு இதுலேருந்தே தெரியுது. ஒவ்வொருத்தனும் ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டானா, அவனை ரெண்டு மாசத்துல கல்யாணம் பண்ணி குழந்தைய கொடுத்துட்றாங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்படி ஒரு இதாக நடந்துக்கிறீங்கிறம்போது எனக்கு இப்போ தான் புரியுது, என்னைய விட நீங்கள் வந்து காவேரிக்கு ரைட் பர்சன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் காவேரியோட நம்பிக்கையை நீங்கள் தோற்கடிச்சிடாதீங்க, நீங்கள் கண்டிப்பாக காவேரியோட சேர்ந்து வாழுங்க, அதுதான் எனக்கு வேணும். கண்டிப்பாக என்னைய விட நீங்கள் காவேரியை நல்லாவே பார்த்துக்குருவீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால் நான் இனிமேல் கவலையே பட மாட்டேன், இனிமேல் நான் இந்த சென்னையில் இருக்கவே மாட்டேன், அப்படியே காவேரியை நினச்சிட்டு கா அப்படியே கொடைக்கானலில் போய் ஜாலியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பாஸ் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு. உடனே விஜய் வந்து காவேரிட்ட போகிறாரு. காவேரிட்ட போய் நின்றுட்டு, அம்மா நீ என்ன சொன்ன நிவின்ட்ட அப்படின்னு கேட்க, உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உண்மையை சொன்னியா அப்படின்னு சொல்ல, நீ என்னைய பற்றி எதுவும் சொன்னியா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை உங்களை பற்றிலாம் நான் எதுவுமே சொல்லலைன்னு சொல்ல, என்ன ஏன் அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு காவேரியோட கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சோன்னே இவங்க காவேரி வந்து பார்க்குறாங்க அப்படியே, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. நிவின் வந்து திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா விஜய் வந்து காவேரியோட கையை பிடிக்கிறத பார்த்துட்டு அவரும் சந்தோஷமாக பைக் எடுத்துகிட்டு அப்படியே போகிறாரு.